வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஜான் ஏர்னா முழம் சருங்குதுங்க. எவ்வளோ? இது எல்லா ராசிக்கும் சொல்ல மாட்டேங்க, உங்கள் ராசிக்கு இது தேவை. ஏன்னா அஷ்டமச்சனில் இருக்கீங்க, மெயினாக ஹெல்த்தை அடிச்சிரும். இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 13 பிப்ரவரியிலிருந்து அடுத்த 5 நாட்களுக்குள்ள 5 தொகை வருகிறது. காமம் தலைக்கு மீறி போகுது. அது எப்போ? பழம் நழுவி பாலில் விழ, அது நழுவி வாயில் விழ, அடேங்கப்பா போ, அது காமம் என்ற பழம். ஓகே ஆகிற ஜாதகமாக இருந்தால் ஓகே ஆகிடலாம், இல்லையா அதுவே கம்ப்ளைண்ட் ஆகிடலாம், நீங்கள் போய் சிறை குற்றவாளியாக கூட ஆகிடலாம். அப்படி இருக்குது. புது பார்ட்னர்ஸ் வந்து சேருவாங்க, புது இன்வெஸ்டர்ஸ் வந்து சேருவாங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து சேருவாங்க, அதுவும் நடக்கும். நீண்ட நாள் அறுவை சிகிச்சை பண்ணணும்னா இந்த காலத்தில் பண்ணிடலாம். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்கள் வந்து ஏங்கினவங்களுக்கு தான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 13 பிப்ரவரி 2024 முதல் 14 மார்ச் 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கடகராசி அன்பர்களே, அட்டமச்சனில் இருக்கிறீங்க, போட்டு துவை துவைன்னு துவைக்கும். ஜான் ஏறுனா முழம் சருங்குதுங்க. எவ்வளோ ஜான் அப்படி ஏறுனா முழம் சருகி போதே, என்ன பண்ண முடியும் போங்க. மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுக்கிங்க. இப்போல்லாம் நீங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து 1000 ரூபாய் வைத்தியத்தை 1 லட்ச ரூபாய்க்கு வந்து பில் போடுறான். லட்ச ரூபாய் வைத்தியத்துக்கு 1 கோடி ரூபாய் பில் போடுறான், பார்த்துக்குங்க. அதை விட நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போய் படுத்துக்கிட்டு டெய்லி வந்து அங்கே ஒரு 100 ரூபா செலவு பண்ணாலே 1000 ரூபாய்க்கான வந்து வைத்தியத்தை பெறலாம்ன்ற மாதிரி தான் இன்றைக்கி மருத்துவத்துறை போயிட்டுருக்கு. இது எல்லா ராசிக்கும் சொல்ல மாட்டேங்க, உங்கள் ராசிக்கு இது தேவை. ஏன்னா அஷ்டமச்சனில் இருக்கீங்க, மெயினாக ஹெல்த்தை அடிச்சிரும். எந்த நோய் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கொண்டாந்து வச்சிரும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய பலம், லக்னாதிபதி பலம், லக்ன பாவ பலம் எல்லாம் பார்த்துக்குங்க. உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சால் பார்த்துக்குங்க, இல்லைன்னா என்கிட்ட கொண்டு வாங்க, பார்த்து சொல்கிறேன். இவ்வளோ தான் விஷயம். ரைட், இப்போ பலனுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு ஆழ்மன லட்சியங்கள் நிறைவேறணுன்ற சிந்தனையில தான் ஆரம்பிக்குது. இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 13 பிப்ரவரியிலிருந்து அடுத்த 5 நாட்களுக்குள்ள 5 தொகை வருகிறது. முதல் தொகை 7, ரெண்டாவது தொகை 6, மூணாவது தொகை 1, நாலாவது தொகை 2, நாலாவது தொகை 2. முதல் தொகை வந்து 7, ரெண்டாவது தொகை வந்து 6, மூணாவது தொகை 1, நாலாவது தொகை 2, ஐந்தாவது தொகை 9. இப்படி 5 தொகை வருது. எங்களுக்கு ஒரு தொகை கூட வரலன்னு யாராவது சொன்னாக்கா உங்கள் ஜாதகம் தரித்திர ஜாதகம். அப்படி நீங்களாம் தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள் சும்மா, அவ்வளோதான் என்று சொல்லி, பிறகு அடுத்தபடியாக அசிங்கமான மானபங்கம் ஏற்கனவே வாட்டிக்கிட்டு தான் இருக்குது. அது 2023 ஜனவரிலேருந்து வாட்டுது, மாட்ட தான் போகுது. 2025 டிசம்பர் வரலும் வாட்ட போகுது. அதை விட்டுடுங்க, அடுத்த இன்னும் 2 வருஷம் இருக்குது. இப்போது இந்த மாதத்துக்கான பலன் சொல்கிறேன். காமம் தலைக்கு மீறி போகுது. அது எப்போ? 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரலும். சரி, இந்த 5 பிப்ரவரி வரலும் காமம் வந்து காம பித்தத்தில் இருக்கிறீங்க. அந்த பித்தத்தில் வந்து அந்த பித்தத்தை வந்து அடிக்ஷன் ஆக்குறான். அது 19 பிப்ரவரி 2024 7 மார்ச் 2024 வரலாம். அதில் ஒரு அடிக்ஷனை கொடுக்குறான். இந்த அடிக்ஷனால் போய் தவறுகளை செய்ய வச்சிடறான். அது வந்து 11 பிப்ரவரி 2024 முதல் 11 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 வரை. இப்படி சொல்லணுங்க ஜோதிடர் சொன்னால் எப்படி சொல்கிறோம் பாருங்க. பழம் நழுவி பாலில் விழ, பழம் நழுவி பாலில் விழ, அது நழுவி வாயில் விழ. அடேங்கப்பா போ, அது காமம் என்ற பழம் 5 பிப்ரவரி 2024 என்ன
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
15 மார்ச் 2024 வரலும் அது வந்து பாலில் விழ, அது நழுவி வாயில் விழுவது தான் எப்போ? 11 பிப்ரவரி 2024 to 7 March 2024. இதுக்கிடையில் அதில் வந்து சிசர் கட் பண்ணுறது தான் 19 பிப்ரவரி 2024 to 7 March 2024. இதை மீறி அதை இவன் வந்து அனுபவிக்கிறானோ அவனே சாணக்கியன். இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? ரைட். இதுக்கப்புறமா 7 மார்ச் 2024 30 மார்ச் 2024 வரணும். ஆமாம், அதாவது தகாத உறவு. ஆமாம், தன்னிடம் பணிபுரியக்கூடிய டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ இவங்க மேலே கூட கை வச்சுக்கிட்டு ஒன்று ஓகே ஆகிற ஜாதகமாக இருந்தால் ஓகே ஆகிடலாம், இல்லையா அதுவே கம்ப்ளைண்ட் ஆகிடலாம், நீங்கள் போய் சிறை குற்றவாளியாக கூட ஆகிடலாம். அப்படி இருக்குது. இஷ்டப்பட்டால் கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க கிட்ட ஓகே, இஷ்டமே படாதவங்க மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா அவங்க கஷ்டத்துக்கு உள்ளாக்குனீங்கன்னா அவங்க போய் உங்கள் இஷ்டத்தை வெளிப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் சிறைக்கு போயிடுவீங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக இந்த 7 மார்ச் 2024 முதல் என் கருணை பாருங்கள், இந்த மாதம் 14 மார்ச்சோட முடியுது. ஆனால் 30 மார்ச் வரலும் உங்களுக்கு பெண் பாலியல் வன்புணர்வால் சிறைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் சொத்து, வீடு, மனை, வாசல் கூட கடனுக்கு போயிடுறதுக்கும், பெருங்கொண்ட கடனுக்கு போயிடுறதுக்கும், பேங்க் ஜப்தி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ அடுத்த பக்கமாக அதே 5 பிப்ரவரி 2024 15 மார்ச் 2024 வரலும் தொழிலும் வந்து சிறப்பு பெறும். தொழிலும் சிறப்பு பெறும். புது பார்ட்னர்ஸ் வந்து சேருவாங்க, புது இன்வெஸ்டர்ஸ் வந்து சேருவாங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து சேருவாங்க. அதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். அது ஒரு டிபார்ட்மெண்ட், இது ஒரு டிபார்ட்மெண்ட், பல டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல வாழ்க்கையில். அந்த மாதிரி புது நூதனமான தொழில் முயற்சிகளை கடுமையாக உழைத்து வெற்றி பெறக்கூடிய காலமும் உண்டு. பெண்களுக்கு நிறைய வந்து பீரியட்ஸ் டைமில் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஆண்களுக்கு வந்து சில பேருக்கு சுன்னத் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய வந்து வரலாம். இன்னும் சில பேருக்கு மூலம், பௌத்திரம், யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். நீண்ட நாள் அறுவை சிகிச்சை பண்ணணும்னா இந்த காலத்தில் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, உத்தியோகத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வியாபாரத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பிறகு குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்கள் வந்து ஏங்கினவங்களுக்கு தான் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணால் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். மெல்ல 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 பிச்சை எடுத்தான அனுமார் அதை பிடுங்கி தின்னானா, பிச்சை எடுத்தான பெருமாள் அதை பிடுங்கி தின்னாரா அனுமார்ன்ற கதை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. பிச்சை எடுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. 2023 ஏப்ரல்லேருந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த யாருக்கிட்டெல்லாம் பிச்சை வாங்கினீங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுக்குற டைம் வருது. அப்படி தான் உங்கள் நிலைமை இருந்தது. இப்படி சொல்லணும் ஜோசியத்தை அப்படி அப்படி அதுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கும் சொல்கிறவங்களுக்கு கனெக்ஷன் இருக்கணும். எனக்கு இருக்குது சொல்கிறேன். ரைட். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அது இந்த பதிவின் கடைசியில் எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்களை சார்ந்து தற்காத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் மட்டுமே அனுபவிக்காமல் எல்லோருக்கும் ஷேர் செய்து அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறியதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாப்பல இதழ் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.